வெல்கம் டு மை சேனல் சையத் துல்தான் தாட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்க்ரை மை சேனல் இருப்பீங்கள்ல ஒரு மிகப்பெரிய செய்தி வயநாடு சரிஞ்சிதா எல்லாருமே இந்த இந்த ரீல்ஸ் பார்க்குறவங்க உண்டு தானே அதில் ஒரு காட்சி வந்தது எல்லாருமே அதை பல லட்சம் பேர் பார்த்திருக்காங்க நான் நினைவுப்படுத்திக்கிறேன் ஒரு ஃபேமிலி வந்து கீழே இறங்காம மேலே போச்சா ஒரு கைக்குழந்தையோட நான் அதை நினைவுபடுத்துறேன் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள் தெரிந்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் அந்த குடும்பம் மேலே போகுதுங்க மலை மேலே கீழே போனால் இறந்துருவோன்ட்டு மலை மேலே ஏறுது மழை அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க அந்த ஒரு ஐயாவும் பேட்டி கொடுத்துருக்காரு அதில் அதில் அந்த குழந்தை எடுத்துட்டு மேலே போகும்போது மழை காடு அந்த மலை காட்டில் மழையில் உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக அப்படி போய் நிற்கும்பொழுது நட்ட நடு நிசியில் யானை கூட்டம் வந்து சரௌண்ட் ஆயிருக்கும் அவங்கள சரவுண்ட் பண்ணிருச்சு அது ரவுண்ட் அப் பண்ணிருச்சு அந்த அந்த குடும்ப பெரியவங்க வேறு என்ன செய்யல அந்த சின்ன குழந்தைய எடுத்து அந்த யானைக்கு முன்னால் நீட்டி இந்த தலைமுறையை காப்பாத்துறதுக்காக நான் கீழே இறங்காமல் மேலே வந்துட்டேன் இது உன்னுடைய நாடு இது உன்னுடைய காடு நீ தான் கஜராஜன் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் நம்ப முடியுதா விலங்கு அப்படி கொடுத்த அந்த அந்த குழந்தையை பார்த்துச்சாங்க அந்த யானை அந்த அம்மா கண்ணீரோட பேட்டி கொடுக்குது அந்த யானையை அந்த பார்த்துட்டு அந்த மழை பொழி அந்த இரவு முழுக்க அந்த குடும்பத்தை அப்படி நின்று அவங்க கீழே மழையில் நனையாம ராத்திரி முழுக்க நின்னு இருக்குங்க அந்த யானை சூரிய உதயத்தில் மழை நின்றதற்கு பிறகு அந்த யானை நகர தொடங்கும் பொழுது திரும்பி ஒரு பார்வை பார்த்துச்சான் அந்த அம்மா சொல்லுது அந்த யானையின் கண்களில் நான் கண்ணீரை பார்த்தேன் வாழ்க்கை எவ்வளவு அழகானது எவ்வளவு அன்பானது எங்க நம்ம மிஸ் இருக்கோம் என்னுடைய வாழ்க்கையில நான் நான் சார்ந்திருக்கக்கூடிய மதம் வேறாக இருந்தாலும் இந்த நாட்டின் விழுமியங்களின் மீது எனக்கு மாறாத மரியாதை உண்டு பற்று உண்டு எனக்கு இந்த பண்பாட்டின் மீது எனக்கு மிகுந்த பற்று உண்டு நான் உள்ள நுழையும் போதே சொன்னேன் இந்த நாட்டுல எவ்வளவு மாவட்டங்கள் வேணாலும் இருக்கலாம் நல்லதோ கெட்டதோ நான் பேச வரல மதுரை மாதிரியான ஒரு பண்பாட்டுடைய ஒரு பகுதியை நீங்க தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க தெரியுமா அது நீங்கள் இருப்பதனால் போயிட்டீங்கன்னா இது மதுரை இல்லை உங்களால் தான் இது மதுரை மனிதர்களால் தான் இது மதுரையாக இருக்கிறது என்ன கல்ச்சரா இருக்கிறீங்க நீங்க என்ன பேரன்பும் பெருங்கருணையோடும் இருக்கிறீர்கள் அந்த பழங்குடி தன்மையை இன்னும் மிச்சம் வைத்துக் கொண்டு இருக்கிறீர்களே தமிழ்நாட்டிலே சிறந்த பகுதியில் நீங்கள் இருப்பதனால் சொல்லுகிறேன் எனக்கு அம்மன் மீது ரொம்ப ஆர்வம் உண்டு மீனாட்சி பேதை பேதை வடிவத்தில் இருப்பார் இன்னொருத்தி இருக்கிறார் அதுவும் அம்மன் வடிவம்தான் தான் ஆதிபராசக்தி எங்க அம்மா எப்பவுமே சீரியல் பார்க்காதவங்க சீரியல் பார்த்துருந்தாங்க ஒரு நாள் நான் வீட்டுக்குள்ளே நுழைறேன் இரு இரு அப்படிங்கிறாங்க பசிக்குதுமான்னு கேட்குறேன் ஏ இரு பார்த்துட்டு என்னடா பார்க்குறாங்க என்னம்மா சமைச்சிங்க இந்த மீன் குழம்பு இரு அப்படி மீன் பொறிச்சிங்களா மசாலா தடவை வச்சிருக்கேன் பொறிச்சு தரேன் இரு சீரியல் அம்மா அப்படி பார்க்க மாட்டாங்க அண்ணா சீரியல் பார்க்குறாங்க நான் போய் பொரிச்சு ஏ நீ கருக்கிடுவேன் மரியாதையாக இரு நான் செஞ்சு தரேன்னு சொன்னல இரு அப்படிங்க சரின்னு இருந்துட்டேன் எங்கள் அம்மா பேச்சா நான் கேட்பேன் குழந்தைகளுக்கு சொல்கிறேன் எங்கம்மாண்ணா சூப்பருங்க எங்கள் அம்மா மட்டும் மட்டுமில்லை எல்லோருடைய அம்மாவும் சூப்பர் தான் நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேண்ணா எங்கள் அம்மா ஒரு நாள் கேட்டுச்சு நல்லா இருக்கேன் ரெக்கார்டிங்கா மேக்கப் மேக்கப் சும்மா மை வச்சு நல்லா இருக்கு கேமரா முன்னால வரணும்னா உன்னை நல்லா அலங்கரிச்சிக்கிறல்ல பர்மனண்டா ஒரு கேமரா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கு அது முன்னால அழகா இரு கடவுளை சொல்ற அம்மா அப்படிதான் ஊசி போட்டுக்கிட்டே இருக்கும் எங்க அம்மா அன்னைக்கு சொல்றாங்க நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில வரும்போது செருப்பு மாற்ற இடத்துல ஒரு நிலக்கண்ணாடி வச்சுட்டாங்க ஒரு நாள் நீ வெளியில் போகிறாய் வெளியில் உன்னை யார் எப்படி பார்ப்பார்கள் என்பதனை முதலில் நீ உன்னை முழுமையாக பார்த்துவிட்டு விட்டு செருப்பு போடு இதை சொல்லாம நிலக்கண்ணாடி வச்சு விட்டான் அவங்க அம்மா ரொம்ப டெரர் தூத்துக்குடிக்காரங்க உங்க பாண்டிய நாடு தான் காயல்பட்டனம் உட்காந்து கேட்டு இருக்கிறாங்க ரொம்ப ரிலீஜியஸான ஆளு ஆனா அங்க போயிட்டு இருக்கிறது ஒரு புராண கதை புராண கதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க எங்க அம்மா ஆனா அன்னைக்கு பாக்குறாங்க ஒருத்தன் அப்படி தவம் செஞ்சிட்டு இருக்கிறான் அவன் பேர் துர்கா மாசூர் யூ யோ அரக்கனா இப்படி அழகா இருக்கிறான்னு பார்த்தேன் நான் அது ஹிந்தி தமிழ் டப் பண்ணிரு காளி அப்படின்னா காளி வந்துட்டா காளி அவ்வளோ அழகாக இருக்கா முடி அவ்வளோ அழகா இருக்கா ஆனால் கருப்பாக இருக்கேன் கருப்பாக இருந்தால் அவ்வளோ அழகா இருக்கு நாளை எனக்கும் இதான் இதான் மேட்டரா ஆனால் இதை சொல்லுறதுக்கு முன்னால் சொல்லிடுறேன் நான் சாப்பிடல அன்னைக்கு ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணலை என்னுடைய சோஃபால அப்படியே படுத்தவை தான் மனசு அவ்வளோ காயமாயிடுச்சு எனக்கு அதை பார்த்து நான் அதை கடத்திட்டு போயிடுறேன் நான் மறுபடியும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நல்ல சொற்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சொற்களை இந்த காட்சியிலிருந்து இறைவன் என் வாயிலிருந்து தந்துடணும் ஆனால் ஒரு வா ஒரு வாக்கு கொடுக்கணும் ஆண்கள் நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அதை இங்கே மறந்துடணும் நீ சொல்ல அப்படிங்கிற பெண்கள் இருக்கீங்கல்ல சாவர வரைக்கும் மறக்கக்கூடாது சரியா அவங்க மறந்துடணும் இன்னிக்கே ஆ இப்போவே பாருங்கள் காளி அப்படி நடன் காளி வர காளி கேட்ட சொல்ல நாளைக்கு எனக்கும் ஆதிபராசக்திக்கும் போர் ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும் எனக்கு ஆயுதம்தான் காளி சொல்ற ஒரு ஆயுதமும் கிடையாது எல்லாம் கொல்ல முடியாது போடான்ட்டு போயிடுச்சு அது கையை அறுத்து போடுறான் காளி மறுபடியும் வரா இப்படி என் பக்தன் நீ எல்லாம் அறுத்து போடக்கூடாது என் தவ வலிமை குறையும் நீ இப்ப நீ உன் சக்திக்கு நான் என்னை தவம் செய்து கொண்டிருக்கிறேன் ஆதிபராசக்தியை கொல்லுகின்ற ஆயுதம் உன்னிடத்தில் உண்டு என்று புராணம் சொல்லுகிறது நீ எனக்கு சொல்லலன்னா கழுத்தறத்துக்கு வேண்டாம் காளி நிக்கிறா அந்த ரகசியத்தை சொன்னால் ஆதிபராசக்திகள் தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அவளை கொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அந்த ஆண் அசுரனிடம் காளி தந்தாள் இதோ அந்த மந்திரத்தை உங்களுக்கும் இப்பொழுது அறிய தரப்போகிறேன் இன்றைக்கே நீங்கள் அதை மறந்துவிடுங்கள் நிற்கிறாங்க சொல் சரி எத்தனை மணிக்கு நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு சூரியோதயம் வரும்ல ஆமாம் காளி வருவில இவ ஆதிபராசக்தி வருவாள்ல ஆமாம் ஒன்றும் செய்யாத கையில் எந்த ஆயுதத்தையும் எடுத்துக்காத நம்ம வீட்டில் ஆண்கள் இருக்காங்க அவங்க சண்டை போடுறதுக்கு நாம தயாராகும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க இப்போ நீ கடைசியா என்ன சொல்கிறன் யோ சண்டையே ஆரம்பிக்கல என்ன யா கடைசியா சண்டையே போட விட மாட்டாங்க பார்த்தியா பார்த்துருக்கீங்களா நீங்கள் பா அவங்கள மாதிரி பாலிட்டிக்ஸு பெண்களுக்கு வராதுங்க நம்ம குயோ முறையோன்னு சத்தம் போட்டு கேவலப்பட்டு போவோம் சைலண்டா இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடுவாங்க பேசவே மாட்டாங்க பார்த்துருக்கீங்களா நாம பேசலன்னா அவங்க உயிரே போயிரும் இருக்கணும் அவங்க பேச மாட்டாங்க அப்படிதான் ஒத்த சொல் தான் ஊருக்கு போயிட்டு வராங்களே இப்ப நான் ஊருக்கு போயிட்டு வரல என் வீட்டில் எவ்வளவு கதை கதையா சொல்வேன் தெரியுமா ட்ரெயின் ஏறினதுல இருந்து இருந்து எல்லாம் சொல்வேன் அவர் போயிட்டு வருவார் மூணு நாள் நாளைக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார் ஏன் சொல்லு சொன்னா புரியாது மேடம் உங்களுக்குலாம் பெண்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க சொல் பெண்களுக்கு உங்கள் சிறிய சிறிய அன்பான சொற்கள் தான் வேண்டும் வேற எதுவுமே வேண்டும் சின்ன சின்ன அன்பான சொ சாப்பிட்டியா இன்னைக்கு அழகா இருக்கிறிய சொல்ல இருந்தா சொல்ல மாட்டோமா மேடம் வருங்க எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடு எங்க அம்மா அப்பாவும் எங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குன்னா எங்க அம்மா அப்பாவை பார்த்துதான் எங்க வாழ்க்கை நல்லா இருக்கு நாங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் அவ சொல்றா காலை சக்தி இறங்குவால்ல அப்ப ஒரு ஆயுதத்தையும் எடுக்காத ஆயுதத்தை எடுக்கலன்னா அவள் கொன்னு விடுவாளே நீ ஆயுதத்தே எடுக்காம முன்னால் போய் நில்ல அவள் ஒரு நிமிஷம் யோசிப்பான் அப்படி யோசிக்கும்போது அவளை எதிர்த்து நிந்தனை சொற்கள் அப்படின்னா கெட்ட வார்த்தைகள் பேசு கெட்ட வார்த்தைன்னா நீ நான் ரொம்ப அழகியா நீ படிச்சிட்டா அப்போ நல்லா வளர்த்துருக்கான் ஏன் தலை கட்டி கொடுத்துருக்காங்க அறிவே கிடையாது நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு வீங்கி கிடக்கிறது ஏதாவது ஒரு ஒரு விஷயம் ஒழுக்கமாக இருக்கா அவங்க கிட்ட இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது நமக்கு பலவீனமா இருக்கும்லங்க ஏன்னா கெட்ட வார்த்தைகளை அப்பன் வீட்டில் கேட்டு பழக்கப்படாதவர்கள் சொற்களால் நிலை குலைந்து போவார்கள் இதுதான் சைக்காலஜி ஆதிபராசக்தியை எதிர்த்து நீ பேசு நீ என்ன பெரிய சக்தியா நீ என்ன அழகிய உன் திறத்தால் தான் உலகம் ஓடுதா நீ எல்லாம் எந்த மாதிரி குருபீன்றது எங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட கேள்வி சொல்வாங்கன்ற மாதிரி அவளை எவ்வளவு நிந்தனை பண்ண முடியும் அவளை நிந்தனை பண்ணு நிந்தனை பண்ணா அவள் சக்தி குறைவாள் குலைவாள் குலைந்து போய் சின்ன பெண்ணாக மாறுவாள் அப்பொழுது உன் ஆயுதத்தை எடுத்து வீச அவள் இறந்து போவாள் இதைதான் பெண்களை சாய்க்கிறதுக்கு வச்சிருக்கிறீங்களா ஆயுதத்தை வார்த்தைகள் சொன்னால் குலைந்து போவோமேன இந்த வார்த்தைகள் தானே அந்த சொல் தானே சொல் ஒக்கும் கடிய வேக சுடு மாதிரி வந்து விழுத எல்லாம் ஒரு பொம்பளையா முடிஞ்சுதான் குழஞ்சு போறோமே சரி நான் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேங்க நானு என்னதான் நடக்குதுன்னு பாப்போன்னு மணி எட்டே கால் பசி கிசி ஒன்னும் இல்ல என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அவ ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறா இவன் அந்த வார்த்தையை சொல்றான்னு பார்ப்போம் முடிவு என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் பார்த்துட்டு போவோம் இன்னைக்கு நல்ல வேலை அது அது தொடரும்னு போடாம முடிச்சான் என் உயிரே போயிருக்கோம் இல்லாம காலைங்க சூரிய உதயம்ங்க அப்படி இறங்குறாங்க அம்மா தங்கத்தால தக தகக்கிற அந்த முடி நெற்றி திலகம் ஃபுல் ஆபரணங்கள் கையில் வேல் எடுத்துக்கிட்டு உமான இறங்குனா பாருங்க ஐயோ அந்த டேரக்டர் அவ்வளோ அழகா பண்ணியிருந்தான் அதை அசுரனையே அழகாக பண்ணுறவன் சக்தி அழகா பண்ணியிருக்க மாட்டானா அப்படி வந்து இறங்குறாங்க இறங்கி நின்ன உடனே ஏய் இன்னை அவன் ஒன்றுமே சொல்லாம இப்படியே பார்க்குறான் நீ தான் சக்தியா இவ்வளோ அசிங்கமாக இருக்கிற நீ ஏதோ பெரிய சர்வ வல்லமை படைத்தவள்ன்ற இத்துணுண்டு இருக்கிற இவ்வளோ சின்னட பார்க்குறா அவளுக்கு அம்மா தாயேன்னு வியந்து வியந்து பூஜை செய்துதான் பழக்கம் கெட்ட வாரத்தெல்லாம் பழக்கம் நில அம்மன் நில கொலைஞ்சி நில கொலைஞ்சி நில கொலைஞ்சி அப்படியே பார்க்குறேன் இத்தணுண்டு ஆயிட்டாங்க ஆயிட்டு உடனே இந்த துர்கா மாசூர் என்ன பண்ணா கையில அந்த வாழை எடுத்து கதை தான் கையில அந்த வாழ் எடுத்து ஓங்கி வெட்ட வந்தான் பாருங்க எங்கிருந்து வந்தாரோ சிவபெருமான் சக்தி அப்படின்னு இறங்கினார் ஏய் நீ தானடி எனக்கு சக்தி கொடுக்கவள் நீ தானடி லோக மாதா உன்னால் தானடி இந்த உலகம் இருக்கிறது நானே உன்னால் தானடி இருக்கிறேன் இந்த பிரபஞ்சம் உன் காலடிக்கு பஞ்சமாக வந்து சேர்ந்ததடி உன் நீ இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது நீ பேரழகி பேரன்பு கொண்டவள் பேரங்கருணை கொண்டவள் துதிச்சு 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 நல்ல வார்த்தை சொல்ல சொல்ல மூன்று வளர்ந்து நிற்கிறா பாருங்க அவ அப்படியே போய் துர்கா மாசுரனை கொண்டுட்டான் அன்றிலிருந்து அவளுக்கு துர்கைன்னு பேர் இதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் எனக்கு உள்நோக்கம் இல்லாமல் சொல்ல மாட்டேன் தானே எனக்கு புராணங்களை சொல்வதா நோக்கம் நாம் எல்லாருமே ஆதி சக்தி தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியாவில் பிறந்ததுக்கு தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இங்கே தான் பர்வீன் சுல்தானாவை கூட பராசக்தியாக அறிவித்துக் கொள்ளலாம் இந்த உரிமை நமக்கு மட்டுமே இருக்குது நம்ம நாட்டிற்கு மட்டுமே உண்டு இந்த விழுமியங்களுக்கு மட்டுமே உண்டு இதை ஏன் சொன்னேன் தெரியுமா நாம் எல்லோரும் ஆதிபரா சக்திகள் பொது வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது பொழுது வாழ்க்கையை வருவார்கள் நம்முடைய கெட்ட வார்த்தைகள் பேசுவார்கள் நிந்தனை வார்த்தைகள் சொல்லுவார்கள் நம்மை சைக்கலாஜிக்கலா நம்மளை ரொம்ப கசக்கி பிழிவாங்க இந்த பெண் இந்த தங்கை இந்த அக்கா இந்த தாய் இந்த டீச்சர் இந்த பேச்சாளர் உங்கள் கெட்ட பெண்கள் கிட்ட சொல்ற ஒற்றை சொல் இதுதான் சூடா வந்து சேர்தான்னு பாருங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்படி துர்கா மாசுரர்களை சந்திக்கின்ற பொழுது மிஸ்டர் சிவபெருமான் வந்து காப்பாற்றுவார் என்று இல்லாமல் இவன் என் ஆற்றலை குறைப்பதற்காகத்தான் பேசுகிறான் இவன் சொற்களை நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்கள் ஆற்றலை நீங்கள் இழக்காமல் உங்களை நீங்களே தூக்கி நிறுத்தி ஆதிபராசக்தியாக நிற்க முடியும் என்கின்ற சொல்லை பெற்றுக்கொள்ளுங்கள் வாழ்க்கை நமக்கு வசதியானது இல்லை வாழ்க்கை மிகப்பெரிய சிரமங்களை தருவதுதான் அந்த சிரமங்களை கொண்டிருந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற ஆற்றல் யாருக்கு உண்டோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயித்து வருகிறார்கள் மற்றவர்கள் உதிர்ந்து போகிறார்கள் நாம் ஜெயித்து ஒரு காட்டுப்பூவாக வளர வேண்டும் என்றால் சொற்களை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் சொற்களை கவனமாக உச்சரியுங்கள் சொற்களை கவனமாக படியுங்கள் ஏனென்றால் ஒரு சொல்லுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய பொருள் வேறு தன்மை உடையதாக இருக்கும் ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வெற்றிடத்திற்கு சில பொருட்கள் இருக்கும் அந்த பொருட்களை முழுமையாக புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாசிப்பு பழக்கத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் சொற்களோடு உங்களுடைய உறவை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அதற்கு உங்களுக்கு புத்தக வாசிப்பு உதவும் நமக்கு முன்னால் வருகின்ற எந்த அம்பாக இருந்தாலும் அதை திசை திருப்பி விடுகின்ற சொல்லாற்றல் பேரொருணையும் பெரும் கருணையும் பேரன்பும் கொண்ட அந்த இறை ஆற்றலால் உங்கள் அத்துணை பேருக்கும் வாய்க்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன்